2-3 நாளைக்கு முன்னாடி கமலா தேட்டரில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் நடிகர் vishal பேசுனது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வந்து ரிவ்யூ பண்ண வரவங்க, பப்ளிக் ரிவ்யூ எடுக்க வரவங்க, அவங்கள யாரும் தேட்டர் வாசலில் அனுமதிக்காதீங்க, எல்லாரையும் தூக்கி வெளியே தள்ளிடுங்க, ரோட்டில் நின்னோன்னா எடுத்து மாட்டோம், யாரையும் வந்து தேட்டர் வாசலில் விடவே விடாதீங்க, இறங்கி வரவங்களை வந்து மைக்கை நீட்டி கேட்குறாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தார். அது ஒரு கோரிக்கையாக வச்சிருந்தார், தேட்டர் உரிமையாளருக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் வச்சிருந்தார். அது நான் என்ன சொல்கிறேன்னா, மார்க் ஆண்டனின்னு ஒரு படம் அதே கமலா தேட்டரில் தான் நானே அதே மாதிரி வந்து பப்ளிக்கோட உட்காந்து அந்த ஷோவை பார்த்தேன். உண்மையிலேயே பார்த்து முடிச்சுட்டு வந்த கிட்டத்தட்ட 90% பேர் வந்து விமர்சனம் கொடுத்தவங்கன்னா, தலைவா கொடுத்த காசு ஒர்த்து, எங்கேயோ கலக்கிட்டாப்புல எஸ்ஜே சூர்யா, எங்கேயோ வெளுத்துட்டாப்புல ஆதிக்கு, அப்போ கூட விஷால சொல்ல அது வேற விஷயம், எஸ்ஜே சூர்யாவை தான் போட்டு பிரமாதப்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் அது vishal படம் தான். அந்த பப்ளிக் அப்படி ஒரு ரிவ்யூ கொடுக்கலன்னு வச்சுங்க, அந்த படத்தோட வெற்றி இன்னும் இல்லை, கொடுக்கலன்னா கூட அது வெற்றி தான். அது அந்த பப்ளிக் ரிவ்யூ தான் பெரிய அளவில் வந்து ரீச் ஆச்சு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அந்த பப்ளிக் ரிவ்யூ பார்த்தா ஆதிக் ரவிச்சந்திரனே வந்து அடுத்த படத்துக்கு புக் பண்ணாரு அஜித் குட் பேட் அக்லிக்குன்ற மாதிரியான விஷயம்லாம் போயிட்டு இருந்தது. இதெல்லாம் மறந்துட்டு அவர் பாட்டு என்னன்றாரு, பப்ளிக் ரிவ்யூ கொடுக்கக்கூடாது, 12 ஷோ கழிச்சு தான் கொடுக்கணும், 3 நாளைக்கு அப்புறம் தான் வந்து மைக்கே நீங்கள் நீட்டணும், ஆச்சா போச்சா வெளியே தள்ளுங்க, தேட்டருக்கு வெளியே நில்லுங்க அப்படிலாம் சொல்லியிருக்காரு. அப்படி என்னன்னா அவர் எதை நினைச்சு சொன்னாருன்னு, கமலா தேட்டரு அந்த வளாகத்துக்குள்ள இவங்க யாரையும் சேர்க்காதீங்க, ரோட்ல ஒன்னா நின்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு எதை மைண்ட்ல வச்சு சொல்லியிருப்பாருன்னா, அந்த road Vadapalani road, Arcot road வந்து பெரிய பரபரப்பான ரோடு. ஒருவேளை இந்த ரிவ்யூ எடுக்கிறவங்க போய் மைக்கு நீட்டி அங்கே நின்னாங்கன்னா டிராஃபிக் ஜாம் ஆகும், போலீஸ் வருவாங்க, விரட்டி விட்டுருவாங்க அப்படின்னு நினச்சி சொல்லியிருக்காரு. கோயம்பேடு ரோட்லயும் அப்படி நடக்கும் வந்து. நான் என்ன சொல்றேன், எல்லா தேட்டருமே மெயின் ரோட்ல இருக்குது வந்து. இப்போ பப்ளிக் ரிவ்யூ எடுக்கணும்னு வச்சுக்க, இப்போ பரங்கிமலையில் ஒரு தேட்டர் இருக்குது ஜோதின்னு, அது பார்த்தீங்கன்னா தனியாக அனாமத்தா தான் இருக்குது வந்து, அவ்வளோ இடம் இருக்குது, காலி இடம் இருக்குது. குன்றத்தூர்ல ஒரு தேட்டர் இருக்குது, போரூர்ல ஒரு தேட்டர் இருக்குது, திருப்போரூர்ல ஒரு தேட்டர் இருக்குது, எல்லாம் சிங்கிள் ஸ்கிரீன் இருக்குல்ல, அங்க போய் எடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க? இது என்ன வேடிக்கையா இருக்கிற ஒரு விஷயம்னு எனக்கு தெரியவே இல்லைங்க வந்து. இதை தாண்டி இப்படி ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு வந்து vishal வந்து. இன்னைக்கு விமர்சனம் என்பது சின்ன படங்களுக்கு உண்மையிலே பெரிய ஆக்சிஜனுங்க, இன்னும் பெரிய ஆக்சிஜன். ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி ஆகட்டும், ரப்பர் பந்து ஆகட்டும், இந்த ரிவ்யூ வந்து அந்த பப்ளிக் ரிவ்யூ கொடுக்கலன்னா, இவங்க ரிவ்யூ பேசுறேன்னா அந்த படங்களுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும் பாருங்க வந்து. இதே vishal தான் 3 கோடி ரூபாய்க்கு கீழே யாராவது படம் எடுக்க வந்தீங்கன்னா தயவு செய்து ஓடி போயிடுங்க, அந்த காசை எடுத்து போய் வந்து உங்க பொண்ணு பிள்ளைங்க பேர்ல பிக்சர் டெபாசிட்ல போடுங்க, எங்காவது ஊர் நாட்டு பக்கம் போய் நிலத்தை வாங்கி போடுங்க அப்படின்னாரு வந்து. அதாவது சின்ன படங்களே எடுக்க வராதீங்க அப்படின்னு. இன்னைக்கு சின்ன படங்களே எடுக்க வராம இருந்தா இண்டஸ்ட்ரியில என்ன ஆகும் வந்து? எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும்? இண்டஸ்ட்ரியை வந்து எத்தனை பெரிய படங்கள் ஓடி இருக்கு?
ஏன் எனக்கு எத்தனை இருக்கிறது வந்து ரஜினி, கமல், அஜித், ஒரு வருஷத்துக்கு எத்தனை கால்ஷீட் கொடுப்பாங்க வந்து? விஷால் சொல்ற மாதிரி இந்த 4 நடிகர்களும் வருஷத்துக்கு 4 படம் நடிக்கிறேன்னு சொன்னா சின்ன படங்களை எடுக்க வராதீங்க, 3 கோடி ரூபாய் யாராவது வந்தாங்கன்னா ஓடி போயிடுங்க அப்படின்னு சொல்லலாம் வந்து. அதை தாண்டி ஒரு வருடத்திற்கு 200க்கும் மேற்பட்ட படங்கள் வருதுன்னா அதுல கிட்டத்தட்ட 180 படங்கள் சின்ன படங்கள் தாங்க வந்து. ஆனா இதே விஷால் பேசுறதுக்கு இண்டஸ்ட்ரியில இருக்கிற யாராவது ஒருத்தர், ஏன்னா இந்த தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், நடிகர் சங்கத்துல இருக்காரு, இந்த தயாரிப்பாளர் சங்கம் கூட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் நினைக்கிறேன் வந்து கோர்ட்ல போய் ஒரு வழக்கு ஒன்று தொடுத்தாங்க. அதுல நீதியரசர் கரெக்டா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். ஏன்னா விமர்சனம் என்பது கருத்து சுதந்திரம் வந்து, அதுல யாரும் வந்து தடலாம் போட முடியாது, அதை வந்து எதுவும் பண்ண முடியாது, அவங்கவுங்க விருப்பம், அது விமர்சனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதுதாங்க எழுத்தாளர் தமிழ்வாணன் சொல்லியிருக்காரு வந்து. அவர் புத்தகங்களுக்கு விமர்சனம் பண்ணும்போது அவர் வந்து காய்ச்சி காய்ச்சின்னு பேசுனாங்க அந்த காலத்துல. அப்ப என்ன சொன்னாரு, ருசி பார்க்கறவன் எல்லாம் சமைக்கணும்னு ஒண்ணு அவசியம் கிடையாதுன்னாரு. அருமையான ஒரு பதில் தானே வந்து. ருசி டேஸ்ட் பாக்குறோம் அவ்வளவுதான். ஃபுட் ரிவ்யூ எல்லாம் போய் எடுக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களாம் என்ன பண்றாங்க வந்து டேஸ்ட் தானே பாக்குறாங்க. போய் கிச்சனுக்குள்ள போய் நானும் இது பண்றேன், இல்லைன்னா வந்து இந்த சிக்கன் நல்லா இல்லைங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்க வந்து செஃப் வந்து வாப்பா இங்க வந்து இந்த சிக்கனை நீ செய்ய நான் சொல்றாரு வந்து, ரைட்டுங்க நான் அதை கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் இது பண்றேன். இதுதாங்க வந்து இப்ப இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிற இத்தனை பேர் வந்து யாராவது ஒருத்தர், இப்ப பெரிய நடிகராக இருக்கட்டும், இதுவா இருக்கட்டும், ஒரு இயக்குனராக இருக்கட்டும், விஷால் நீங்க இப்படி பேசுறது தப்புங்க, இது பேசக்கூடாது, இல்லைன்னா விஷால் இப்படி ஒரு கருத்தை நீங்க சொல்லியிருக்க கூடாதுங்க அப்படின்னு யாரும் சொல்லல. ஆனா ஒரே ஒரு நடிகர் மட்டும் சொன்னாருங்க. உண்மையிலே நான் அவர் ஒரு தில்லு தான் தாண்டி ஒரு உண்மையை சொன்னார் வந்து. ஏன்னா அவர் ஒன்றும் பெரிய நடிகர் கூட கிடையாது, அப்புக்குட்டி. ஏதோ ஒரு படம் ப்ரொமோஷனுக்கு இந்த கேள்வியை கேட்குறாங்க, சார் நாளைக்கு வந்து உங்கள் படத்துக்கு நாங்கள் வந்து ரிவ்யூ எடுக்க வரலாமா, ஏன்னா விஷால் இது மாதிரி சொல்லிட்டாருன்னு உடனே, சார் நாங்கள்லாம் சின்ன படத்தில் நடிக்கிறவங்க, அவருக்கு என்ன போச்சு வந்து விஷால் படம், ரஜினி படம், அஜித் படம், கமல் படம்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துருவாங்க. நான் நடிக்கிற படத்துக்கெல்லாம் ஏதாவது நீங்கள் 4 வார்த்தை சொன்னாதான், அந்த பப்ளிக் வந்து ஒரு 3 வார்த்தை சொன்னாதான் நான் உள்ளே வர முடியும், அவர் வான்னு சொல்லிட்டு போயிடுவாரு, எடுத்தவங்க நாங்கள் என்ன பண்றதுங்க, அந்த தயாரிப்பாளர் ஓடி வந்து குய்யோ முறைன்னு கத்துனாரு. ஏங்க நாங்கள் என்னங்க வந்து இந்த தேட்டருக்கு ஷோ அந்த காட்சி பிடிக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு, அதை விஷாலா வாங்கி கொடுப்பாரு, தேட்டருக்கு ஷோ கொடுக்க மாட்டாங்க வந்து சின்ன படங்களுக்கு, அதை கேட்க முடியல. பெங்களூர்ல கர்நாடகாவில் ஆல் டிக்கெட் 200 rupees. எந்த படம் வந்தாலும் சரி, தமிழ் படம் வந்தாலும் சரி, கன்னட படம் வந்தாலும், தெலுங்கு படம் வந்தாலும் சரி, அது வந்து சிவராஜ்குமார் படமா இருந்தாலும் சரி, அங்க இருக்கிற சாதாரண ஆள் படமா இருந்தாலும் சரி, 200 ரூபாய் தான். 200 ரூபாய் கீழே கூட வச்சுங்க, 200 ரூபாய்க்கு மேல 201 ரூபாய்ன்னு வைக்க கூடாது அப்படின்ட்டாங்க. விஷால், இதே விஷால் அதை இந்த தேட்டர் ஓனர்களிடம் நீங்க அழுத்தம் கொடுப்பீங்களா? ஏன்னா ஒரு ஃபேமிலி கிளம்பி படம் பார்க்கறதுக்காக வந்து படம் பார்த்துட்டு இங்க இருக்கிற கேன்டீன்ல சாப்பிட்டுட்டு பைக் டோக்கன் கார் டோக்கன் போட்டு அவங்க திரும்ப போறதுக்கு வீட்டுக்கு போறதுக்கு 4 மணி நேரம் ஆகுதுங்க. ஒரு நல்ல படம் எடுங்க, அந்த 4 மணி நேரத்தை செலவு பண்ணின்னு வரான்ல, அவனுக்கு ஒரு நல்ல படத்தை எடுங்கன்னு சொல்லுங்க நீங்க வந்து. அதை விட்டுட்டு வாசல்ல நின்று ரிவ்யூ கொடுக்காத, சைடில் நின்று ரிவ்யூ கொடுக்காத, பைக்காட நின்று ரிவ்யூ கொடுக்காத, ஆற்காடு ரோடா நின்று கொடு, அப்புறம் வந்து வளசரவாக்கத்தில் போய் கொடு. இதெல்லாம் என்ன வந்து வந்து கூப்பிடுங்க, நல்ல படம் எடுங்க. படம் ஓடல ஓடல என்னன்னு சொல்றீங்க, நல்ல படம் எடுத்தா ஆட்டோமேட்டிக்காக கூட்டம் வரப்போகுது இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, ஒரு மோசமான படத்தை எத்தனை ரிவ்யூவர் சேர்ந்து இது வந்து உலகத்தரம் வாய்ந்த படம், இது பிரமாதமான படம், இது வந்து 100 நாள் அடிச்சு நொறுக்க போகுது அப்படின்னு என்ன கூவுனாலும் அந்த மோசமான படம் மோசமான படம் தான், அதை மக்கள் தூக்கி வச்சிருவாங்க. ஒரு பிரமாதமான படத்தை எல்லா ரிவ்யூவரும் சேர்ந்து இது ஒரு மொக்க படங்க, இது உள்ள வந்து உடவே முடியாது, ஆச்சா போச்சா அப்படின்னு நீங்க என்ன சொன்னாலும் அந்த நல்ல படம் ஓடியே தீரும். இது என்னன்னா இந்த ரிவ்யூ, இந்த விமர்சனம் என்னன்னா கொஞ்சம் பூஸ்ட் பண்ணும், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு நீங்க வந்து பப்ளிக் வந்து நீங்க எப்படி சொல்லலாம். நான் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க வந்து கேமராவோட வராங்க வந்து அவங்கள தானே ரிவ்யூவர்ன்றீங்க. கேமரா எடுத்துன்னு வரவங்கள தேட்டருக்கு வெளியே அந்த பக்கம் திருத்திடுங்க. உள்ள படம் பார்க்க வரவங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் கேமரா இருக்குது, எல்லாரிடமும் இன்னைக்கு வந்து இருக்குது. வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட செல்போனை வாங்கி, அந்த செல்போனை தான் கேமரா, செல்போனை வாங்கி வச்சுக்க ஒரு கவர் கொடுங்க, செல்போனை போட்டு நாங்கள் வந்து டேக் போட்டு வச்சு பண்ண தேட்டருக்கு பாதி பேர்ல முக்கால்வாசி பேர் வரமாட்டான். ஏன்னா அவனுக்கு படம் சரியில்லை என்றால் அவனுடைய பொழுதுபோக்கு செல்போன் தான். தெரியாம வந்து மாட்டிக்கிட்டாலா மச்சான் அப்படின்ட்டு போனை நோண்டிக்கிட்டு இருப்பான். இல்லைன்னா அங்கிருந்தே எடுப்பான் வந்து படம் ஓடன 20வது நிமிஷத்துலேயே மச்சான் அந்த படத்தோடைய ரிவ்யூ நான் சொல்லிட்டோமா அப்படின்னு அங்கிருந்து ரிவ்யூ பேசி அனுப்புறான். அவளை என்ன பண்ண முடியும் நீங்க வந்து? அதாவது இது வந்து காலாகாலமா இருக்குது, வந்து 30 30 25 30 வருஷமா இருக்குது. பிரிண்ட் மீடியா இருந்த காலத்திலிருந்து இருக்குது. அப்ப பிரிண்ட் மீடியா இருந்த காலத்துல என்னன்னா முன்கூட்டியே ஒரு வாரம் முன்கூட்டியெல்லாம் படம் போடுவாங்க வந்து. என்னன்னா இப்ப தினசரி பத்திரிகை, வார பத்திரிகை, வார மாதம் இருமுறை மாத பத்திரிகை, அப்புறமா அவங்களே வந்து சுயமா பத்திரிகைலாம் அடிச்சுட்டு வருவாங்க வந்து. அப்பெல்லாம் வந்து அப்படிலாம் இருக்கிறவங்க வந்து இவங்கெல்லாம் படம் பார்த்துட்டு எழுதிட்டு அது பிரிண்ட் ஆகி வர்றது கரெக்டா இருக்குன்னு போடுவாங்க, ஷோ போடுவாங்க. அதில் கூட பார்த்தீங்கன்னா என்னன்னா படம் பார்த்துட்டு வந்தப்போ படம் பார்க்கறதுக்கு முன்னாடி சம்மந்தப்பட்ட டைரக்டரோ ப்ரொடியூசர், பெரும்பாலும் ப்ரொடியூசர் தான் சொல்லுவாங்க வந்து ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பத்திரிகையில், சார் ஏதாவது குறை இருந்தால் நாங்கள் வெளியே நிற்கிறோம், எங்கள் காதில் சொல்லிட்டு போயிடுங்க, நிறைய இருந்தால் நீங்கள் எழுதுங்க அப்படின்னு. இதில் ஒரு சம்பவம் ஒன்று சொல்கிறாங்க வந்து, எனக்கு எந்த படம் தெரியல, ஒரு படம் வந்து கேட்டி குஞ்சுமோன்னு தயாரித்த படம். அதுக்கு ஒரு ஷோ போட்டாங்க. ஷோ போட்டு அந்த படத்துக்கு ரிவ்யூ எழுதியாச்சு. ரிவ்யூ எழுதணும்னு நான் சொல்கிற மாதிரி வந்து ஒரு பெரிய பத்திரிகை கூட கிடையாது. அவர் வந்து தேனாம்பேட்டையில் இருந்தார் அந்த நிருபர் வந்து. அவர் வந்து பேர் சொல்ல விரும்பலை நான். அவர் வந்து ஒரு பத்திரிகை நடத்தியிருந்தார் சொந்தமாகவே. அதில் வந்து அந்த படத்துக்கான ரிவ்யூ எழுதிட்டார். இப்போ கேட்டு கொஞ்சம் என்ன பண்ணார், ஒரு படம் வந்த பிறகு ஆர்வமாக அந்த ரிவ்யூலாம் எப்படி வந்திருக்குது ஏது வந்திருக்குன்னு விசாரிப்பார் வந்து. அப்போ யாரோ அங்கே இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜரை யார் இருந்தாங்கன்னு தெரியல அவருக்கு வந்து, சார் இந்த பத்திரிகையில் இந்த படத்தை நம்ம படத்தை தாறுமாறாக எழுதிட்டாங்க, அப்படி ஒரு இதுவாயிட்டாங்கன்னு சொன்னோடனே அவரை ஃபோன் போட்டு வர வச்சு ரூமில் தள்ளி பூட்டிட்டாருங்க. அது ஒன்றுமே பண்ணல, ரூமில் தள்ளி பூட்டிட்டாரு. பூட்டி அப்படியே ஒவ்வொரு விஷயமா தெரிஞ்சு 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 அப்புறம் படம் சம்மந்தப்பட்ட பிஆர்ஓ அப்புறம் சில பத்திரிகையாளர்லாம் போயிட்டு ஏங்க அப்படி பண்ணீங்கன்னா, நான் எவ்வளோ செலவு பண்ணி இது பண்ணிக்கிறேன், எவ்வளோ செலவு பண்ணி ஷோ போட்டிருக்கேன், என்ன வந்து இப்படி எழுதியிருக்குது, அது அப்படி எழுதிருக்குன்னு அதில் ஒரு நிருபர் இருந்து ஏங்க நல்லா தாங்க எழுதியிருக்காருன்னு, அதெல்லாம் கிடையாதுன்னு எனக்கு கேட்டு கொஞ்சம் ஒன்றும் தமிழ் படிக்க தெரியாது, அவர் மலையாளி அவர் அப்படின்ட்டு சண்டை போட்ட உடனே அந்த பத்திரிகை கொண்டு வந்து அவர் முன்னாடி வந்து ஒருத்தர் தான் அதை படிச்சு காமிச்சார். பிரமாதமாக எழுதியிருந்தார் அந்த படத்தை. வசந்த கால பறவைகளா என்னன்னு தெரியல. அது ஒன்றும் சொன்னால கூப்பிட்டு ரெண்டு வாங்கு வாங்கி அவரை வெளியே இது பண்ணி இருந்து கோச்சிக்காதுன்னு சொல்லி அப்புறம் சமாதானம் பண்ணி எல்லாரும் உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இது எப்படி இருக்குது பாருங்க. அது இப்படி இருந்தது தான் அந்த மனநிலையில் தான் வந்து கேட்டி குஞ்சுமோனுடைய மனநிலையில் தான் vishal இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் எந்த விமர்சனத்தையும் பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன் நான் வந்து, எனக்கு தெரிஞ்சு. அதுதான், ஏன்னா நல்ல படங்களுக்கான விமர்சனங்கள்லாம் ஒன்று இருக்குது இல்லைங்களா, அது விமர்சனம் எழுதி தான் அதுக்கு வந்து அவ்வளோ கூட்டம் வந்திருக்குதுன்ட்டு அவருக்கு தெரியாமல் இருந்திருக்குது வந்து. அதனால தான் போகிற போக்குலேயே பார்த்தீங்கன்னா 12 ஷோக்கு அப்புறம் வந்து பப்ளிக் ரிவ்யூ எடுங்க அப்படின்றாரு, சேர்க்காதீங்கன்றாரு. இது எல்லாம் மீறி அவர்கிட்ட கேட்கறது ஒன்னே ஒன்று என்னன்னா, நீங்கள் ரைட்டு, இதே தயாரிப்பாளர் முன்கூட்டியே படம் போடுறாங்க. அதாவது வந்து என்ன சொல்றது, சமூக ஊடகங்களுடைய ஆளுமைகளுக்கு சில மீடியா நண்பர்களுக்கெல்லாம் முன்கூட்டியே போடுறாங்க. அப்புறம் ஃபேமிலி ஷோ போடுறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ண முடியும் வந்து அந்த முன்கூட்டியே போடுற ஃபேமிலி ஷோ போடுற அன்னைக்கே வந்து அதே தேட்டர் வாசல்ல எடுக்கிறாங்க. வந்து சம்பந்தப்பட்டவர்களே வந்து படத்தை ஆஹா ஓஹோ பிரமாதம் அப்படின்றாங்க. அதை நம்பி எனக்கு தெரியும், அதை நம்பி போன நானும் ஒருத்தன் தான். ஒரு படம் சமீபத்தில் வந்தது, தேசிங்க ராஜா 2ன்னு ஒரு படம் வந்து நான் போய் முன்கூட்டியே ஒரு ஏதோ ஷோ போட்டாங்க, நான் போகலை. ஆனால் இந்த தேசிங்க ராஜான் டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த முதல் படம் வந்து. சரி, தேசிங்க ராஜா வந்து ஒரு கதையா இல்லைனாலும் பிரமாதமா இருக்கும் அந்த படம் வந்து, ஒரு மாதிரி காமெடி போய்கிட்டே இருக்கும். 2வும் அது மாதிரி தான் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு அவ்வளோ ஹைப் கொடுத்தாங்க. நான் போய் காசி டாக்கீஸில் போய் உட்காடுறேன், பாதி தேட்டர் காலி. என் மனசு என்ன ஆகும் பாருங்க, வந்து பாதி பேர் திட்டிக்கிட்டு வராங்க வந்து. இது ஏறக்குறைய மிக அப்பட்டமான ஸ்கேம் அது. நீங்க தேசிங்க ராஜா 2ன்னு அந்த டைட்டிலுக்கும் அந்த படத்துக்கு சம்பந்தமே இல்லை. முன்னால் போடப்பட்ட அந்த காட்சியில் கொடுத்த அந்த ரிவ்யூ இருக்கு இல்லைங்களா, அது பப்ளிக் ரிவ்யூவா அல்லது படம் சம்பந்தப்பட்டவர்களா யாருன்னு தெரியல. அவங்க பேசின பேச்சு வந்து சிரிச்சு சிரிச்சு வயிறே புண்ணா போச்சு, அழுது அழுது இதுவா போச்சு அப்படின்ற ரேஞ்சில் அதை நம்பி வந்தவங்க தான் இன்டர்வல்ல பிச்சின்னு ஓடிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க நீங்க? இதெல்லாம் தாண்டி விஷாலுக்கு இவ்வளவு காலம் ஃபீல்டில் இருக்காரு, ஒரு விஷயம் தெரியாதா? ஓடுற படம் ஓடியே தீரும், ஓடாத படம் ஓடாமலே போகும். அதை தாண்டி சின்ன படங்களை தயவுசெய்து நீங்களா தடுக்காதீங்க. அது பாட்டு அது இருக்கட்டும், அதுக்கான ரிவ்யூ அவங்களா பண்ணிக்கிட்டு போகட்டும். ஏறக்குறைய சின்ன படத்தை வந்து நீங்கள் தடுக்கிற மாதிரி, அதனுடைய வெற்றியை தடுக்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான் இந்த 12 காட்சிகளுக்கு பிறகு 3 நாட்களுக்கு பிறகு ரிவ்யூ எடுங்க, ரிவ்யூ கொடுங்கன்னு சொல்றது வந்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.